நானூறுவா வஞ்சிரம், நானூறுவா நானூறுவா நானூறுவா, ஐம்பது ரூபா, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, இல்ல இல்ல, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது. பொய்க்கா பொய்க்கா.
சவுண்டு பத்தல. அழகுராணி குரல் மட்டும் தான் இங்கே தனியாக தெரியுறது.
இப்படி வேகமா ஏன் ஏன் வேகமா?
இரநூறுவா வஞ்சிரம் எடுத்துட்டிய, இரநூறு வஞ்சிரம் எடுத்துட்டீல்ல?
ஐம்பது ரூபா
அம்பு
கொட்டுங்க. கொட்டியா வேணாம்னா கீழே கொட்டிட்டு போ. ஆமா, இங்க இப்படி வா.
ஓகே, எவ்வளோன்ற?
இப்போ நம்ம காமிக்கிற மீன் பார்த்திங்கன்னா இதான் ஐலண்ட் சொல்லுவோம். எங்கள் சைடில் பார்த்திங்கன்னா காணாங்கழுத்தி மீன் சொல்லுவோம். இந்த செவந்த கலர் ஆகிட்டாலே மீன் வந்து அந்தளவு டேஸ்ட் இருக்கான்னு தான் சொல்லலாம். ஆனால் வீணாக போயிடுச்சு நம்ம சொல்ல வரல. இதுவுமே பார்த்திங்கன்னா உடனே வரக்கூடிய மீன் தான், அதுவுமே அப்படி தான். ஆனால் இருந்தாலும் வித்தியாசங்கள் டேஸ்ட் வரும். அதுக்குன்னு அந்த மீன் வீணாக போயிடுச்சின்னு நான் சொல்லலை.
வாங்கியிருக்க மீனை பாருங்கள், இதான் காணாங்கழுத்தி மீன். இது ஃப்ரெஷ் மீன். இது ஃப்ரெஷ் மீனாக இருந்தால் அதை தூக்க முடியாது. இருங்க வரேன், தூக்கி பார்க்குறேன். பாருங்கள், எப்பா எவ்வளோ சிரமப்படுற மாதிரி இருக்கு பாருங்க. ஃப்ரெஷ் மீனில் மட்டும் தூக்கவே முடியாது இந்த இடத்த. பாருங்கள் எவ்வளோ சிரமப்படுறோம் பாருங்கள். தெரியுதா பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், ரோஸ் கலரில் இருக்கு பாருங்கள். இந்த மீனை தான் நம்ம வாங்கி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு, தெரியுதா மீனோட கண் வந்து இப்படி இங்கே வந்து செவந்துடும். இந்த இடத்துல செவந்துட்டுனா மீன் வந்து பழைய மீன் அர்த்தம். செவக்காத மீன், உயிர் மீன், போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது.
நான் உனக்கு விலையே சொல்ல என்ன குண்டான்னு.
அதுதான் ஐநூறுரூவா கொடுத்துட்டு ஐம்பது ரூபா தான்
இந்த டயத்தில் வந்து கனவா வந்து கிடைக்காது. இது சின்ன போட்டு வந்து, அதாவது கரை தொழிலுக்கு போகிற போட்டில் தான் கிடைக்கும். ஏன்னா பெரிய ஆழ்கடல் போகிற போட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு வந்து விடுமுறை இருக்கிறனால கனவாங்கிறது கிடைக்காது. ஐநூறுரூபாய்க்கு ஏலம் பேருக்கு இருந்தாலுமே வந்து ஐநூறுரூபாங்கிறது இந்த ரேட்டு, அதாவது இந்த சீசனுக்கு ஓகே. மற்ற டயத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுரூபா வரைக்கும் தான் போகும். அதுவும் இல்லாமல் இது வந்து ஃப்ரெஷ்ஷு, அதாவது பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் கடல்லேருந்து வரக்கூடிய கனவா இது. அதனால தான் ரேட்டு ஐநூறுரூபா.
என் அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் nagoreashok. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம நாகூர் ஹார்பரில் தாங்க மீன் வாங்க வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஏழரை மணிக்கு வந்தீங்கன்னா அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா மீன் ஏலம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஒரு எட்டு மணி எட்டே கால் அளவில் முடிஞ்சிடும். சில பேர் பார்த்தீங்கன்னா லேட்டாக வருவாங்க, எட்டு மணிக்கு மேலே வந்து வாங்க வருவாங்க. அப்போ வந்து எதிர்பார்க்குற மீனும் கிடைக்காது. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு எல்லாமே உயிர் மீனாக தான் இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
இந்த மீன் பார்த்திங்கன்னா அதை நாக்கு மீன் சொல்லுவோம். அப்புறம் இந்த மீனுக்கு இன்னொரு பேர் அரலன்னு இருக்குது. இந்த மீன் வந்து வறுக்கிறது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மீனை குழம்பு மேக்ஸிமம் வைக்க முடியாது, வறுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எழுநூற்றம்பது ரூபாய்க்கு போயிருக்கு. இந்த ஏலம் நம்ம தான் எடுத்திருக்கோம். நானூறுரூவாய்க்கு நம்ம எடுத்திருக்கோம். இதில் என்னென்ன மீன் இருக்குன்னு கேட்டிங்கன்னா குட்டி குட்டி வஞ்சிர மீன் இருக்கும். அப்புறம் மீன் பார்த்திங்கன்னா காளான் மீன் கலந்துருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா பொருவான் இருக்கும். இந்த பொருவா மீன் வந்து குழம்புக்கு வந்து ரொம்ப சுவையான ஒரு மீன். நம்ம ஹோட்டலில் வந்து குழம்பு ரொம்ப பேர் விரும்பி சாப்பிட்றதுக்கு காரணமே இந்த மீன் வச்சோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். எவ்வளோ தான் பெரிய மீன் வாங்கி வச்சு குழம்பு வச்சாலும் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனாலே நம்ம ஹோட்டலுக்கு எப்பொழுதுமே இந்த மீன் தான் குழம்பு வாங்குறது.
சீலாவே நானூறுரூவா விற்கும்.
ஆ சீலா நானூறுரூவா விற்கும். நானூறுரூவா கேட்குறேன், நானூறுரூவா கேட்குறேன்.
முந்நூற்றம்பது ரூபா தான் மொத்தம்.
காணாங்கட்டியா
வாங்கி போடு, யோசனை பண்ணாத, வாங்கி போடு அக்கா. எக்கோ வாங்கி போடு, யோசனை பண்ணாத.
முந்நூற்றம்பது ரூபா இல்லையா?
முந்நூற்றம்பது ரூபா இல்லையாம்மா?
முன்னூத்தி ஐம்பதா?
சரி, முந்நூற்றம்பது ரூபா,
முன்னூத்தி ஐம்பது ரூபா போடியா? நானூறு ரூபா தாரியா?
முந்நூற்றம்பது ரூபா எடுத்துக்கா. என்ன இருக்கு அதில்? ரெண்டு ரெண்டு வஞ்சிரம் இருக்கு.
முன்னூத்தி ஐம்பது கேக்குற புடிச்சியா? புடிச்சி முன்னூத்தி ஐம்பது, புடிச்சி முன்னூத்தி ஐம்பது. இல்ல இல்ல முன்னூத்தி ஐம்பது பொடி கிடக்கு நிறைய. முன்னூத்தி ஐம்பது, நானூறுவா, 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 நானூறுவா.
அப்படி நானூறுரூவா படி, நானூறுரூவா படி.
அவங்க கேக்குறாங்க நானூறுவா, நானூறுவா. விலைய வச்சு காளுங்க. நானூறுவா, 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 நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது.
இந்த மீனுமே நம்ம ஏலத்தில் எடுத்திருக்கோம். இதில் நிறைய வாழை கிடக்கு, இதுலேயும் பொருவா இருக்குது, அப்புறம் வஞ்சிர மீன் இருக்குது. எப்பொழுதும் ஏலத்தில் எடுத்துட்டால் நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு ரேட்டை குறைச்சி வாங்கிக்கலாம். இதே வாங்கி பக்கத்தில் வச்சுருப்பாங்க, அவங்க எப்பொழுதுமே கூட தான் சொல்லுவாங்க. அதனால் முன்னாடி வந்தால் மீன் ரொம்ப ரேட்டு கம்மியாக வாங்கிக்கலாம். நான் எப்போதுமே சீக்கிரம் வந்துடுவேன். இப்போ இந்த காமிக்கிற மீனோட பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் கலவான்னு சொல்லுவோம், அப்புறம் வந்து புள்ளி கலவான்னு சொல்லுவோம். இந்த மீனோட கலரை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தூண்டி போட்டு பிடிச்சிட்டு வந்த மீன். பக்கத்துலேயுமே தூண்டி போடுவாங்க. இந்த தூண்டியில் மாட்டுற மீன் தான். அந்த செவில் பார்த்தீங்கனாலே தெரியும் என்ன கலராக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மீனை வாங்கி சமைச்சா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபர்னால் சொல்லுவாங்க, உங்கள் ஊர்லாம் இந்த மாதிரிலாம் இருக்குது, எங்கள் ஊர்லாம் இல்லை அப்படின்ட்டு. கண்டிப்பாக நாகூர் வந்தால் என்னை கூப்பிடுங்க, நானே வந்து மீன் வாங்கி தரேன். நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க, இல்லை நம்ம ஹோட்டலில் கூட வந்து சாப்பிடுங்க.
இது மடவா கண்டன்னு சொல்லுவோம். எவ்வளவு இது?
ஐநூறுவா
வெறும் ஐநூறுரூவா.
ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா. ஏ கொடுவா, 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 ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐம்பது, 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 ஆயிரத்தி ஐம்பது. எட்நூறுவா பிடிச்சியா?
ஆயிரத்தி ஐம்பதில் ஆரம்பித்து கடைசியில் பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவாய்க்கு வந்து விட்டாங்க. இப்படி தான் அவங்க கூட சொல்லுவாங்க. நம்ம வெயிட் பண்ணணும். கம்மியாக கேட்கும் போது பார்த்திங்கன்னா கொடுத்துருவாங்க. இந்த மீனோட பேர் நகர மீன். எட்நூறுரூவாய்க்கு தான் அது பேர் இருக்குது. அதனால் ஏலத்தை கொஞ்சம் வாட்ச் பண்ணி தான் நீங்கள் ஏலம் எடுக்கணும். திடீர்னு கேட்டிங்கன்னா ரேட்டு ஜாஸ்தியாக கொடுத்து எடுத்துருவீங்க.
சொல்லிட்டு அழகுறனே எட்நூறுவா.
எட்நூறுவா, எட்நூறுவா.
நவராதானே?
நான் வரட்டேன், நான் வரட்டேன். பார்த்து காணாது வாங்கிட்டு
ஆனால் தான் ரேட்டு கம்மி போலையா?
ரேட்டு கம்மியா?
ம், ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
ரெண்டாயிரத்தி நானூறு.
எல்லாமே ஓட்டாம்பாறை தான். ரெண்டு ரெண்டு வாழை கிடக்கு. ரெண்டு வாழை கிடக்கு வரும்.
முந்நூறுவா தட்டா? முந்நூறுவா. முந்நூறுவாய்க்கு வராது.
ஐநூறு, அறுநூறு. ஓட்டாமரா ஓட்டாமரா.
ஐநூறுரூவா கொடுங்க.
முந்நூறுவா
ஏற்கனவே இங்க முன்னூத்தம்பது ரூபாய்க்கு கேட்டாங்க. நானூறுரூவா.
நானூறு நானூறு நானூறு.
நானும் தான் காசு வாங்கினேன்.
நம்ம நாகூரை பொறுத்தளவுக்கு கரெக்டாக வெளியூர் மக்களாக இருந்தாலும் சரி, உள்ளூர்லேருந்து மீன் வாங்க வரவங்களாக இருந்தாலும் சரி, ஏழரை மணிக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு எட்டு மணி கூடல வந்து பார்த்திங்கன்னா மீன் ஓரளவு வந்து நெருக்கி முடிச்சிடும். சில பேர் எட்டு மணிக்கு மேலே வருவாங்க, அப்போனா வந்து இருக்காது. இப்போ டைம் எட்டரை, எல்லா மீனுமே விற்று முடிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்து வரக்கூடிய மீன் இந்த இடத்துல கிடைக்காது. அதனால் நீங்கள் காலைல ஒரு ஏழரை மணிக்கு வந்தீங்கன்னா உயிர் மீன் வாங்கிக்கலாம். இங்கே வரக்கூடிய மீன் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் மீன் தான் சொல்லலாம். அப்படியே கடல்லேருந்து ஒரு ரெண்டு ஹவரில் வரக்கூடிய மீன் தான் இப்போ நம்ம காமிச்ச மீன் எல்லாமே. மீனை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ வாங்கினதுக்கப்புறம் ஐநூறுரூவா ஐநூறுரூவாங்க.
பருவா இருக்கானு, பருவா பருவா ஐநூறா கேக்குறேன். ஐநூறா ஐநூறா.
நம்ம இங்கே மீன் வாங்கி பார்த்திங்கன்னா அந்த அக்காட்ட தான் ஆய கொடுப்போம். அதுமாதிரி வெளியிலேருந்து வரீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் போய் பார்ப்பீங்க. சப்போஸ் நல்ல மீனாக இருக்கும், சில டைம் மீன் கூட சரியில்லாமல் இருக்கும். இந்த அக்காவை கூப்பிட்டு போனீங்கன்னா நம்ம பேரை சொல்லுங்கள், சூப்பர் மீன் வாங்கி கொடுப்போம். அப்புறம் அந்த அக்கா இந்த அக்காவையும் பார்த்துங்க, நல்ல மீன் வாங்கி கொடுப்பியா? அப்படி என் பேரை பேரை காப்பாற்றிடுவீல்ல? சரி, மீன் இங்கேயே ஆஞ்சி சூப்பராக கொடுத்துருவாங்க, எடுத்துகிட்டு போயிடலாம். எவ்வளோண்ணா கிலோ?
இப்போ இந்த இறாலை பார்த்தீங்கன்னா இது வளர்ப்பு இறால்னு தான் சொல்லுவோம். மீன் எப்படி பண்ணையிலலாம் வளர்க்குறாங்க அதுமாரி எங்கள் சைடில் வளர்ப்பு இறால் தான் இது. கடல் இறால் வரத்துக்கு இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிரும். அதனால் இந்த இறாலோட ரேட்டு ஒரு கிலோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு விட்ருக்குறாங்க. அப்புறம் நம்ம ஊருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய ஷேரிங் பண்ணுங்கள். நம்ம ஹோட்டலுமே வச்சுருக்கோம். நம்மளை வந்து அவசியம் வந்து நம்ம ஹோட்டலில் வந்து சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். கண்டிப்பாக மீட் பண்ணுங்கள்.